தமிழ்நாட்டின் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதை அடுத்து கோவை கரும்புக்கடையில் பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கி கொண்டாட்டம். தமிழ்நாட்டின் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதை அடுத்து கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொ ஆர் ரவி அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், பொறுப்பு அமைச்சர் சு முத்துசாமி ஆணைக்கிணங்க கோவை கரும்புக்கடை பகுதியில் பகுதி கழக செயலாளர் ஜெயிலாப்தீன் தலைமையில் திமுகவினர் பட்டாசு வெடித்தும், இனிப்புகள் மற்றும் பிரியாணி பொதுமக்களுக்கு வழங்கியும் கொண்டாடினர். இதில் எஸ் குதுப்தீன், தொண்டரணி நௌஷாத், அஷ்ரப் அலி, செய்யது அலி, ஷாஜகான், டின்.அப்பாஸ், முத்தப்பா, எஸ் அசி எஸ் அலி, ஜாபர் பாபு, இஸ்மாயில் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லா எல்லாத்தையுமே எடுங்க.
மாண்புமிகு மக்களின் முதல்வர் தளபதியார்.
வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க. அடுத்து எடுங்க, அடுத்து.
துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி, துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி.
கை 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 தூக்கா சரி, கை தூக்கா.
ரிட்டர்ன் வராதீங்க. ஆ, நிக்காதீங்க. வாங்கி தர போங்க. லைனா வந்துருங்க. ஓகேவா? ஓகேவா?